வாழ வைப்பான் வடிவேலன். முருகப்பெருமான் arunagirinathar மூலமா நமக்கு நிறைய திருப்புகழ் கொடுத்திருக்கார். ஒரு ஒரு திருப்புகழுக்கும் ஒரு பயன் இருக்கு. இன்னைக்கு நம்ம திருமண தடைகள் நீங்க திருமணம் நடைபெற ஒரு திருப்புகழ் பார்க்க போறோம். இந்த திருப்புகழோட தனித்துவம் என்னன்னா, இதை அகத்திணையில முருகப்பெருமான தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் கற்பனை செய்து அருணகிரியார் பாடினது. என்ன திருப்புகழ்னா, நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே நீவந்த வாழ்வை கண்டதனாலேன்னு சொல்றார். என்னன்னா, நீல நிறத்துல இருக்கக்கூடிய மேகம், அந்த மேகத்தை மாதிரி இருக்க மயில் மேல நீ வரத பார்த்து மால்கொண்ட பேதைக்கு உன் மணநாறும் மார்தங்கு தாரையும் தந்தருள்வாயேன்னு கேட்கிறாரு. உன் மேல காதல் கொண்ட பெண்ணுக்கு உன்னோட மார்புல இருக்கக்கூடிய மாலையை தந்து அருள் புரியும் கேட்கிறார் அருணகிரியார். அப்படி கேட்டுட்டு அருணகிரியார் முருகப்பெருமான கொஞ்சறார். எல்லா திருப்புகழையும் அவர் முருகப்பெருமான கொஞ்சிருப்பார். இதுல என்ன சொல்றாருன்னா, வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, முருகப்பெருமானுடைய கைகள்ல இருக்க வேல், அதை வச்சு வேலைனா கடல், அந்த கடலை முற்றும் வற்ற செஞ்சுட்டாராம். வீரங்கோல் சூரர் குல காலனே, சூரர் குலத்துக்கே யமனானவனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நான்கு வேதமாக ரிச் யஜூர் சாமா அதர்வனா, நாலு வேதத்துக்கும் பொருளே நீதான், நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே. என்ன அற்புதமான வரிகள். என்ன சொல்றாருன்னா, எல்லா உயிர்க்குள்ளையும் நான் தான் இருக்கேன் மார்த்தட்டும் பெருமாளேன்னு சொல்றாரு. இந்த திருப்புகழை அர்த்தம் புரிஞ்சு தினமும் மனப்பாடம் பண்ணி பாடி வர வர கண்டிப்பா திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். நன்றி. எல்லா புகழும் முருகருக்கே.